தொடரா படத்தில் நடித்தபோது வில்லன் நடிகர் நடிகையின் கன்னத்தில் ஓங்கி அறைவிட்ட சம்பவம் நடந்திருக்கு. மதுராஜ் இயக்கத்தில் பிருத்விராஜன், வீணா உள்ளிட்டோர் நடிப்பில் அண்மையில் வெளியான படம் தொடரா. இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்தபோது நடிகை சூசனின் ஹோட்டல் அறைக்கு சென்ற நடிகர் MS Kumar அடிச்சிருக்காரு. அவர் ஏன் அப்படி செய்தார் என்ற விவரம் தெரிய வந்திருக்கு. தொடரா படத்தின் வில்லனான MS குமாருக்கு மனைவியாக மைனா புகழ் சூசன் நடிச்சிருந்தாங்க. ஒரு காட்சியில் குமார் சூசனை கன்னத்தில் ஓங்கி அறைய வேண்டும், பெண்களை விளையாட்டுக்காக கூட அடிக்கக்கூடாது என்று நினைப்பவராம் குமார். அப்படி இருக்கும்போது அவரை போய் சூசனை அறைய சொல்லியிருக்காங்க. குமார் தன்னை அறைய மாட்டார் என்பதை புரிந்து கொண்ட சூசன் இயக்குனருக்கு போன் செய்து அவரை அழைத்து கொண்டு தனது ஹோட்டல் அறைக்கு வருமாறு சொல்லியிருக்காங்க. இரவு 10 மணி ஆகிவிட்ட நிலையிலும் சூசன் அழைத்ததால் மதுராஜும் குமாரும் அவரின் அறைக்கு போயிருக்காங்க. அங்கு சூசன் கூறியதை கேட்டு குமார் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. நீங்கள் என்னை நிஜமாகவே கன்னத்தில் அறைந்தால்தான் அந்த காட்சி நன்றாக வரும். அதனால் தற்போது என்னை ஓங்கி அறைந்து பயிற்சி எடுங்கள். அப்பொழுதுதான் நாளை படப்பிடிப்பில் தயக்கம் இல்லாமல் அடிப்பீர்கள்னு சொன்னாங்களாம் சூசன். வேண்டாம் என்று குமார் சொல்லியும் சூசன் கேட்கவில்லை. வேறு வழி இல்லாமல் குமார் பெயருக்கு அவரை அடிச்சிருக்காங்க. இதை பார்த்த சூசன் கடுப்பாகியிருக்காங்க. நிஜமாகவே அறைந்தால்தான் இந்த அறையை விட்டு செல்ல முடியும்னு சூசன் கூறியதை கேட்டு குமாருக்கு கோபம் வந்திருக்கு. கோபத்தில் சூசனை ஓங்கி அரைஞ்சிட்டாரு. அவர் அறைந்த வேகத்தில் கீழே விழுந்த சூசன் வலியையும் பொறுத்து கொண்டு கன்னத்தில் கை வைத்தபடியே நாளையும் இப்படியே அறைய வேண்டும் சரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் நாள் இரவு பயிற்சி எடுத்த போதிலும் மறுநாள் சூசனை உண்மையாகவே அறைய தயங்கியிருக்காரு குமார். அவர் டேக் வாங்கியதை பார்த்த சூசன் பயிற்சி செய்தும் இப்படி செய்கிறீர்களே என்று கேட்க குமாருக்கு மூக்கில் மேல் கோபம் வந்து அவரை அடிச்சிருக்காங்க. சூசனை அடிச்சிருக்காரு. அவர் அடித்ததில் சூசனின் கன்னம் வீங்கியதுடன் கம்மல் அறுந்து விழுந்திருக்கு. என்ன ஒரு அர்ப்பணிப்பு சூசன், நல்லா வருவீங்க, வாழ்த்துக்கள்.